அடுத்து ஆறாம் குறள், உளரென்னும் மாத்திரையர் அல்லால் பயவா களரணையர் கல்லாதவர். இந்த அல்லால் என்கிற சீர் வந்து திருக்குறள்ல பனிரெண்டு இடங்கள்ல வருது. இந்த புதுச்சேரியில இந்த அல்லால் என்று பேச சொன்னபோது இரண்டு மூன்று குறள்கள் தான் அந்த நேரத்துக்குள் என்னால் சொல்ல முடியுது. பனிரெண்டு குறள்களுக்கும் விளக்கம் சொல்வதற்கான நேரம் இல்லை, அவ்வளவுதான். அது கிட்டத்தட்ட அந்த பனிரெண்டு குறள்களையும் ஒரு இரண்டு மணி நேரமாவது பேசணும். அவர்கள் கொடுக்கிற நாற்பது நாற்பத்தி ஐந்து மணிகளுக்குள்ளாக மணி துளிகளுக்குள்ளாக அந்த பனிரெண்டு குறள்களுக்குமான அல்லால் ஏன் அல்லால் என்பதற்காக அந்த பனிரெண்டு குறள் வருகின்றன என்பதை குறித்துக் கொள்ளுங்கள். இந்த அல்லால் என்கிற சீர் திருக்குறள் முழுமையிலும் பனிரெண்டு இடங்களில் வருகின்றன. கூட இருந்தா நீங்க படிச்சு பார்த்து சொன்னீங்கன்னா அதை திருத்திக்கிறேன். நான் படித்த அளவுல பனிரெண்டு இடங்கள்ல இந்த அல்லால் என்பது வருகிறது. ஏன் அல்லால் வருகிறது என்பதை அந்த பொழிவிலே நான் கூறியிருக்கிறேன். உளரென்னும் மாத்திரையர் அல்லால் பயவா களரணையர் கல்லாதவர். கல்லாதவர் உளரெனினும் மாத்திரையர் அல்லால் பயவா களரணையர் என்று அதை திருத்தி படிக்க வேண்டும். இந்த திருக்குறளை கல்லாதவர் என்கிற இரண்டு சீரையும் முன்னாலே போட்டு கல்லாதவர் உளர் என்னும் மாத்திரையர் அல்லால் பயவா களரணையர் என்று படிக்க வேண்டும். இங்கே கல்வி அறிவு இல்லாதவர் மனித பிறவியர் என்னும் தோற்றத்துடன் உயிரோடு உழவுகிறார், உண்கிறார், உடுக்கிறார் என்னும் அளவினரே அல்லாமல் மாத்திரை என்றால் அளவு, அதான் மாத்திரையர். இது ஆறாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் இந்த இந்த மாத்திரை என்கிற சொல் வரும். மாத்திரை என்றால் அளவு. மருத்துவத்திலையும் மாத்திரை என்றால் அளவு. ஒவ்வொரு வடிவம் சின்னது பெரிசாக இருக்கும். சில இது ஐநூத்தி ஐம்பது என்று போட்டிருக்கும், சில இது இருநூத்தி எழுபத்தி அஞ்சு என்று போட்டிருக்கும். அந்த அதுக்கு ஒரு பேர் சொல்லுவாங்க. அது பன்னெண்டு வயதுக்கு கீழ் உள்ளவர்களுக்கு அந்த இருநூத்தி எழுபத்தி அஞ்சு என்கிற அளவு உள்ள மாத்திரையை கொடுக்கணும். அல்லது ஐநூத்தி ஐம்பது தான் இருக்குதுன்னா அதை இரண்டாக வகுத்து பாதி கொடுக்க வேண்டும் என்று சொல்வார்கள். இதான் மாத்திரை. மாத்திரை என்பது அளவு. மருத்துவத்திலேயும் மாத்திரை என்றால் அளவு.
எப்பயனும் செய்யாத உள்வாங்கு மண்ணாம் களர்மண். களர் அணையர் என்பதனால நான் ஒரு திரைப்படத்துல பார்த்திருக்கேன் ரொம்ப நாளைக்கு முந்தைய ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால. ஒரு பையன் வந்து அந்த புதைகுழியில அமுடுவான். அவனை அவன் நண்பனே காப்பாற்ற மாட்டான். அப்படி ஒரு கதை வரும். என்ன படம் என்று எனக்கு நினைவில்லை. அவனை காப்பாற்ற மாட்டான், அந்த புதைகுழிக்குள் அமிழ்ந்து விடுவான். இதான் கலர், கலர் நிலம். புதை மணலில் சிக்குண்டால் மீள முடியாது. அது அவரை காப்பாற்றுவது மிகவும் கடினம். அதுபோல் களரணையர் அப்படி புதைகுழியில் அம்புட்டுக்கிட்டவங்கிறார். படிச்சுட்டு பிறந்து வாழத் தெரியாமல் வாழ்பவனை நீ புதைகுழியில் அகப்பட்டு கொண்டவன் என்று திருவள்ளுவர் சொல்லுகிறார். களரணையர் கல்லாதவர். களர் என்பது புதைகுழியுடைய சேற்று நிலம் என்று பொருள். கவர் நிலம் வேறு, உவர் நிலம் வேறு. கலர் நிலம் வேறு, உவர் நிலம் வேறு. உவர் என்பது உப்பு, உப்பு மண் ப உள்ள இடம். அந்த உப்பு என்பது அது ஒரு அமுல்ல மாதிரி. உப்பு இல்லைன்னா எந்த பொருளும் சாப்பிட முடியாது, உண்ணுவதற்கு ஏற்றதாக இருக்கிறார். இதையே காலாள் கலையின் கண்ணடும் நங்க வேளாள் முகத்த களிறு என்கிற குறளை திருவள்ளுவரே சொல்லுகிறார். இப்ப அந்த புதைகுழியில் அகப்பட்டு கொண்ட யானை நரி கூட வென்றுவிடும். ஏனென்றால் யானை பெருத்த உருவம், இரண்டு டன் எடையுடையது, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோவுக்கு மேல இருக்கும். அப்படிப்பட்ட உருவமுடையது சேத்துக்குழியில் அகப்பட்டால் அது உள்ள இறங்கிக்கிட்டே தான் இருக்கும். அது மாதிரி இருக்கிற அந்த யானையினுடைய சதையை நரி கூட சாப்பிடும் என்பதற்காக அதை சொல்லுகிறார். காலால் களரின் நரி அடும் கண்ணஞ்சா வேளால் முகத்த களிறு. அலறு என்பது வேறு. உண்ணாமை உள்ளது உயிர்நிலை ஊன் உண்ண அண்ணாத்தல் செய்யாத அலறு என்று நம்ம இருபத்தி ஆறாவது அதிகாரத்துல பார்த்தோம். இந்த குறளுக்கு உயிரோடு உள்ளார் என்னும் அளவினர் அல்லாமல் நன்மை செய்யாத கலர்மண் போன்றவர் கல்லாதவர் என்பதை இந்த குறள் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். அதை உளரென்னும் மாத்திரையர் அல்லால் பயவா களரணையர் கல்லாதவர். கலைய களரணையராகிய கல்லாதவர் பயவாதவர், ஒன்றுக்கும் பயன்பட மாட்டார் என்பதுதான் அதனுடைய கருத்து. அடுத்து ஏழாவது குறள். நுண்மான் நுழைவுளம் இல்லான் எழில் நலம் மண்மான் புனைவாவை எற்று. இதற்கு முன்னூற்று எழுபத்தி மூன்று நூத்தி எழுபத்தஞ்சு, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு மூன்று குறள்களையும் இணைத்து படிக்க வேண்டும். முன்னூற்று பதிமூன்று என்பது முன்னூற்றி எழுபத்தி மூன்று என்பது நுண்ணிய நூல் உலகற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும் என்பதையும், அறம்போலும் கூர்மையரேனும் என்கிற பண்புடைமையில் ஏழாம் குறளையும், அக்கி அகன்ற அறிவெண்ணாம் என்ற வெகாமையில் உள்ள ஐந்தாவது குறளையும் நாம் இதோடு இந்த குறளோடு இணைத்து பார் படிக்க வேண்டும். நுண்மா நுழைபுலம் என்பது கூர்மையும் விரிவும் ஆழமும் அமைந்த கல்வி. கல்வியறிவு உள்ளவன் எனின் இம்மும்மை திற அறிவும் பெற்றிருப்பான். என்ன மும்மை திறன் அறிவு என்றால் நுண்ணிய நூல் பல கற்றல், அறம்போலும் கூறி அறிவுடையவர், அகியகன்ற அறிவினை உடையவர் என்ற மூன்று திறன்களையும் பெற்றவன் தான் நுண்ணிய நுண்மான் நுழைபுலம் உடையவன் என்று பொருள். மற்றவர்கள் என்று சொன்னால் எழில் நலம். ஒரு பொம்மை இருக்கு, பொம்மை பலவித வண்ணங்கள்ல இருக்கும், அழகா இருக்கும். அதை போன்றவன் தான் கல்லாதவன் என்கிற ஒரு அகிரிணை பொருளோடு அவனை பொம்மை மாதிரி இருப்பவன் என்று அவனை சொல்லுகிறார். அழகமைந்த தோற்றம் பிற வகையில் பிற வகையாம் ஆடை அணி முதலாம் செல்வ நலன்களும் அணிந்திருப்பான். ஆனா அவன் பொம்மை மாதிரி தான். இப்படி இழிவா வேற யாரால சொல்ல முடியும்? அவர் தான் சொல்றார். இந்த கல்லாதவனை பற்றி சொல்லுகிற போது நாலடியார் என்ன சொல்லுகிறது என்று பார்த்தால், கல்லாது நீண்ட ஒருவன் உலகத்து நல்லறிவாளர் இடை புக்கு மெல்ல இருப்பினும் நாய் இருந்தற்றே இராது உரைப்பினும் நாய் குரைத்தற்று. இந்த கற்றோர் அவையில் ஒரு தமிழ் சங்கத்துள்ள ஒரு உரையாடல் நடந்து கொண்டிருக்கிறது, ஒரு சொற்போர் நடக்கிறது. அந்த இடத்துக்குள்ள நாய் என்ற விலங்கு புகுந்து அமைதியாக படுத்திருக்கிறது. சில நேரங்கள் அது குரைக்கவும் செய்யும். கல்வி அறிவு இல்லாதவனை நாலடியார் எந்த அளவுக்கு இழிவாக சொல்லுகிறது என்று பாருங்கள். ஒரு அவை கற்றோர் இருக்கின்ற அவைக்குள்ளே ஒரு நாய் புகுந்தால் எப்படி இருக்குமோ அதை போல்தான் இந்த கல்லாதவன் என்று சொல்லுகிறார். அது சும்மா இருந்தா நாய், அது குறைச்சிட்டுன்னா இந்த கல்லாதவன் வாயை விட்டானா நாய் குரைக்கிற மாதிரிங்கிறாரு நாலடியார். இவ்வளவு சொல்லியும் சான்றோனையும் கல்லாதவர்னு பார்த்தோம் இல்லையா கல்வியில, அப்படி இருக்கிறானே என்கிறார். நீங்க பள்ளிக்கூடத்துக்கு போறவன் கல்லூரிக்கு போறவன் எல்லாம் படிச்சவன் என்று ஏற்றுக்கொள்ளாதீர்கள் என்று சொல்வதுதான் இந்த பதினெண் கீழ்கணு கணக்கு நூல்கள் அனைத்தும் சொல்வன.
படித்தவன் என்றால் இந்த மூன்று அறிவும் இருக்கணும். நுண்ணிய நூல் பல கற்க வேண்டும், அறம்போலும் கூர்மையராக ஆக வேண்டும், அகி அகன்ற அறிவினையும் பெற்றவனாக, அறிவும் ஆழமும், அதாவது அகலமான படிப்பும் இருக்க வேண்டும், ஆழமான படிப்பு. அகலமான என்றால் நிறைய நூல்களை கற்றல், ஆழமான படிப்பு என்றால் கற்பவை கற்றலில் ஆழமாக கற்றல் என்று பொருள். இந்த மூன்றும் இருக்க வேண்டும் என்பதற்காக இவ்வளவு தெளிவாக இந்த குறளில் இந்த கருத்தை சொல்லுகிறார். அதற்கு அடுத்தது எட்டு, கல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கண் பட்ட திரு. இங்க இதுல என்ன சொல்றாருன்னா, கல்லாதவனிடம் இருக்கின்ற செல்வத்தை விட, அதாவது நல்லார்கன் வறுமை இருத்தலையும் கல்லார்கன் திரு மிக்கிருத்தலையும் காண்கிறோம். இவற்றுள் கொடுமையானது என்ன என்றால் கல்லார்கன் பட்ட திருவியாகும். நல்லவர்களிடம் இருக்கிற வறுமையை விட கல்லாதவர்களிடம் இருக்கிற செல்வம் தான் தப்பானது என்கிறார். அப்ப என்ன பண்ணணும்னு நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம்னா, பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்று என்று பார்த்தோம் இல்லையா? அது போல செல்வ வளம் பெற்றவர்கள் கொடுத்தும் அதுக்கு ஒரு படிக்காதவர்கள் பல பேரு இந்த மாதிரி நல்ல செயல்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்ப இங்க மதுரையில நான் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருப்பதனால இங்கே ராஜேந்திரன் என்று ஒரு வற்றல் வடகம் நாடு பூரா விற்கிறார். இங்கே இங்கே போட்டு பல பேத்துக்கு வேலை கொடுத்து வற்றல் வடகம் போட்டு அவரு இங்க ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ரெண்டே முக்கால் கோடியில கட்டடங்கள் கட்டி கொடுத்துருக்காரு பள்ளிக்கூடத்துக்கு. அவர் படிக்காதவர். இவர் படிக்காதவர் வீட்டுக்கு உலகமெல்லாம் அறிந்த சாலமன் பாப்பையா அவர் வீட்டுக்கு குடிசையை நோக்கி சந்து பொந்தெல்லாம் புகுந்து ஓடுகிறார். இதை காட்சியாக எடுத்து காட்டினார்கள். அதை பார்த்து விட்டுதான் அவரே சொன்னார், சாலமன் பாப்பையா படிக்காத ஒருத்தர் ரெண்டே முக்கால் கோடி கொடுத்தார் என்று தான் படித்த பள்ளிக்கூடத்துக்கு ஒரு இருபது லட்சம் ரூபாய் கொடுத்தார் சாலமன் பாப்பையா. ஆக இது இதெல்லாம் வந்து ஒரு படிப்பினை. கல்லார்கன் நல்லார்கன் பட்ட வறுமையின் இன்னாதே, இன்னாதுன்னா துன்பமானது எதுன்னா கல்லார்கன் பட்ட திரு, கல்லாதவரிடம் இருக்கிற செல்வமானது கொடுமை.
கொடுமை இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த ராஜேந்திரனை போல இன்னும் பலர் பல இடங்கள்ல தெரியாம கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி நிறைய செய்கிறார்கள், நிறைய செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. நான் அவரை ஒரு நூலக விழாவிலே பார்த்து அவரோடு படம் எடுத்துக்கொண்டேன். அது எங்கே வச்சிருக்காங்கன்னு தெரியல. அந்த ராஜேந்திரன் கூட பூவோட சேர்ந்த நாரும் மனம் பெறும் என்பதை போல அவரோடு நான் ஒரு படம் எடுத்துக்கொண்டேன். இது மட்டும் இல்லை, என்ன நிறைய செய்திருக்கிறார். இது ஒரு ஒரு பள்ளிக்கூடத்துக்கு மட்டும் செய்தது. அது ரெண்டே முக்கால் கோடிங்க, இருநூத்தி எழுபத்தி அஞ்சு லட்சம், ரெண்டே முக்கால் கோடி. அவ்வளவு ரூபாயை ஒரு படிக்காதவர் கொடுக்கிறார். அவருடைய தாராள மனம், அவருக்கு அவரிடம் இருக்கிற திரு நல்ல திரு, அவரிடம் இருக்கிற செல்வம் நல்ல செல்வம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே, இன்னாதே என்றால் துன்பமயமானது, இனியது என்றால் நல்லது, இன்னா என்றால் துன்பமானது. கல்லார்கண் பட்ட திரு இன்னாது, அவரிடம் கல்லாதவரிடம் இருக்கிற செல்வமானது நல்லதுக்கு பயன்பட்டாதான் நல்லது, இல்லைன்னா அது துன்பமயமானது. பெரும்பாலானவர்கள் கொடுப்பதில்லை. அதனாலதான் அவர் அப்படி திருவள்ளுவர் சொல்லுகிறார். கல்லார்கண் நல்லார்கண் பட்ட நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கண் பட்ட திரு. நுண்ணிய நூல்பல கற்றாரும் பிறர்க்கு உதவாதவராக வாழ்வாரை காணும் நாம் வழி வழி வந்த நல்ல குடியினர் ஊர் நலப்பணிகள் பல செய்தலை காணவே செய்கிறோம் என்பதற்கான உதாரணம் தான் இது. ஒன்பதாவது குறள். மேற்பிறந்தார் ஆயினும் கல்லாதார் கற்றார் அனைத்திலர் பாடு. கல்லாதார் மேற்பிறந்தார் ஆயினும், இந்த கல்லாதார் என்பதை முதல்ல போட்டுக்கணும். மூன்றாவது சீரை முதலாவதாக போட்டு அமைத்துக் கொள்ள வேண்டும். கல்லாதார் மேற்பிறந்தார் ஆயினும் கீழ்பிறந்தும் கற்றார் அனைத்திலர் பாடு என்றால் பொருள் விளங்கும். இந்த இத இந்த குறள்களை இந்த இந்த குறளை பொறுத்த அளவிலே சிலர் இதை சரியாக புரிந்து கொள்ளாமல் திருவள்ளுவரே மேல் பிறந்தார் கீழ் பிறந்தார் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள் என்று விளக்கம் அளிக்கிறார். அது பிழையான கருத்து. இங்கே மேற்பிறந்தார் என்பது கல்வி வல்ல குடும்பம் என்று பொருள். கல்வி இல்லாதவர்கள் அதில் சேர வேண்டுமானால் கல்வி கற்க வேண்டும் என்பதை வலியுறுத்துவதற்காக சொல்லப்பட்டதே ஒழிய திருவள்ளுவர் இந்த சமன்மை நிலையிலிருந்து விலகுவதில்லை. அதை இன்னும் பின்னால பார்க்க போகிறோம். எப்படியெல்லாம் சொல்லுகிறார், அதை சமன்மை உடையவர் என்பதை சொல்ல போகிறார் என்பதை நாம் பார்க்கலாம். கல்லாதார் என்பவர் அறிவார்ந்த மக்களே மக்கள், இது மக்கள் பொது விளக்கணம். அவ்வாறாகவும் அறிவறிய வேண்டிய மக்கள் பிறவி அடைந்தும் அதனை அடையாமல் இருப்பதனாலேதான் அவரை கல்லாதார் என்றும் கீழ்ப்பிறந்தார் என்றும் சொல்லுகிறார்கள்.
மேற்பிறந்தாராக ஆக முடியும் என்பதை பாண்டியன் நெடுஞ்செழியன் கூற்றை எல்லாம் நாம் ஏற்கனவே பார்த்தோம். கீழ்பிறந்தும் கற்றார் அனைத்திலர் பாடு என்றால் பெருமை இல்லாத குடும்பத்தில் பிறவாதவராக இருந்தாலும், அதாவது கல்வி என்கிற பெருமை இல்லாத குடும்பத்தில், இப்போ இந்த நேர்காணல்ல சில மாணவர்கள் சொல்வார்கள், எங்க குடும்பத்துல நான் தான் முதல் பட்டதாரி என்று. அப்ப அவன் மேல்நிலைக்கு வந்து விட்டான் என்று பொருள். அவன் குடும்பத்தை அவன் உயர்நிலைக்கு கொண்டு வரப்போகிறான். இப்போ அவன் முதல் பட்டதாரி ஆகிவிட்டான். அது போதாது, அது ஒரு ஒரு பிள்ளையார் சொல்லிதான். அதற்கு பிறகு அவன் அவனுடைய குலத்தில் உள்ளவர்களை எல்லாம் மேலே கொண்டு வந்தால்தான், குறிப்பாக முதலில் அவன் தன்னுடைய குடு குடும்பத்தில் உள்ளவர்களை வளர்ச்சி அடைய செய்ய வேண்டும். கல்வி வளர்ச்சி அடைவதற்கு அவன் எல்லா வகையிலும் உதவ வேண்டும். அதுதான் முக்கிய குறிக்கோள். அப்பதான் இவனும் மேற்பிறந்தார் என்று அடுத்த தலைமுறையிலே சொல்ல முடியும் என்கிற கருத்தை இங்கே கீழ்பிறந்தும் கற்றார் அனைத்திலர் பாடு என்று சொல்லுகிறார். உயர்குடி பிறந்தார் கல்வி சிறப்பும் கொண்டனரேனேன், குடி சிறப்போடு கல்வி சிறப்பும் கொண்ட இரட்டை பெருமையர் என்பதை நாம் எண்ணி இந்த குறளை நோக்க வேண்டும். வேற்றுமை தெரிந்த நாட்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின், அப்படி ஒரு நிலைமை இருந்தது, அந்த பிரித்து வைத்திருந்தார்கள். அப்படி மேற்பால் ஒருவன் அவன் கண் படிமை என்று புறநானூறு கூறுகிறது. இதை அரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் கூறினான் என்பதை முன்னும் நாம் பார்த்திருக்கிறோம். இது வெற்றி வேற்கையில கல்லா ஒருவன் குளம் பேசுதல் நெல்லினுள் பிறந்த பதராகுமே என்று சொல்லுகிறார். நெல்லுல இருந்து பதர் இருக்கும், அதை வந்து கருக்காய் என்று சில இடங்கள்ல சொல்வார்கள். அந்த பால் பிடித்ததுன்னா அது பத்து இருபது நாள்களிலே அது கெட்டியாகி அரிசி ஆகும். இல்லை என்றால் அது பால் பிடிக்கவில்லை என்றால் கடைசி வரைக்கும் அந்த சாவியா தான் இருக்கும். சாவி என்றும் சொல்வார்கள், பதர் என்றும் சொல்வார்கள், சில இடங்களிலே கருக்காய் என்றும் சொல்வார்கள். அப்படி அந்த கல்லாதவன் கடைசி வரை கல்லாமல் இருந்தால் அவன் கருக்காய் போல அல்லது பதர் போல ஆகிவிடுவான் என்பதைத்தான் இந்த வெற்றி வேட்கையிலே சொல்லப்படுகிறது. கல்வி அறிவில்லாதவர் மேம்பட்ட குடியில் பிறந்திருந்தாலும் குடிப்பெருமை இல்லார் இல்லாதார் கற்றாரெனின் அவர் என்ன பெருமை உடையவர் ஆகார். இதுல ரொம்ப தெளிவாக சொல்லுகிறார் அந்த விளக்கத்துல. கல்வி அறிவு இல்லாதவர் மேம்பட்ட குடியிலே, அதாவது கல்வி அறிவு உள்ள குடியிலே ஒருத்தர் பிறந்து கல்வியை பெறவில்லை என்றால் கீழ்ப்பட்டவராக கருதப்பட்ட குடியில் ஒருவன் நன்றாக கற்று அறிவுடையவனாக இருப்பானேயானால் அவனை விட இவன் கீழ்ப்பட்டவன் என்பதை சொல்லுவதுதான் இந்த குறளினுடைய கருத்து. மேல் பிறந்தார் ஆயினும் கல்லாதார் இப்ப புரியும், மேல் பிறந்தார் ஆயினும் கல்லாதார் கீழ் பிறந்தும் கற்றார் அனைத்திலர்பாடு. கல்லாதார் மேல் பிறந்தார் ஆயினும், அவர் மேட்டுக்குடியிலே பிறந்திருந்தாலும், அதாவது கல்வி வல்ல மேட்டுக்குடியிலே பிறந்திருந்தாலும் அவர் கல்வி கற்கவில்லை என்றால் கீழ்பிறந்தும் கற்றார் அனைத்திலர்பாடு. கீழான குடிகள் என்று நீங்கள் சொல்லுகிறீர்களே, அந்த கல்வி அறிவு இல்லாதவருடைய குடும்பம், அந்த குடியிலே ஒருவன் கற்று மேல்நிலைக்கு வருவானேயானால் அவனுக்கு கீழ்ப்பட்டவன் தான் இவன், ஏனென்றால் இவன் கற்கவில்லை என்பதைத்தான் கல்லாமை என்கிற முடிவாக நாம் கொள்ள வேண்டும். மீண்டும் குறளை காணுங்கள். மேற்பிறந்தார் ஆயினும் கல்லாதார் கீழ்ப்பிறந்தும் கற்றார் அனைத்திலர்பாடு. மனசிலே நிற்கிறதா? இதை பொருள் வழியில் பார்க்க வேண்டும் என்றால் மூன்றாவது சீரை முதலிலே போட்டு படிக்க வேண்டும் என்று கூறினேன். கல்லாதார் மேல் பிறந்தார் ஆயினும் கீழ்பிறந்தும் கற்றார் அனைத்திலர் பாடு. அடுத்து பத்தாம் குறள். விலங்கொடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். இக்குறள் எதிர் நிரல் நிறை என்று சொல்லப்படுகிற பொருள்கோளை சார்ந்தது. அணிநலமும் உடைய எதிர் நிறை பொருள்கோள். அது எதிர் நிறை நிரல் அணி என்றும் அணி வகையிலேயும் சொல்லப்படும். ஏனென்றால் விலங்கு இலங்கு என்று சொல்லப்படுகிறது. விலங்கோடு மக்கள் அணையர், விலங்குகளுக்கெல்லாம் பறவைகளுக்கெல்லாம் ஐந்தறிவு என்பதை பார்த்திருக்கிறோம். இது தொல்காப்பியரே சொல்லியிருக்கிறார். இப்ப நீ கல்வி என்கிற ஒரு அறிவை பெறவில்லை என்றால் அந்த விலங்குக்கும் உனக்கும் வேறுபாடு கிடையாது என்பதை சொல்லுவதானே. இலங்கு நூல் கற்றாரூ ஏனையவர் என்பது, இலங்கு நூல் என்றால் என்ன என்பதை அதை விதை நூல் என்பார் பாவேந்தர். விதை நூல் என்பார் இலங்கு நூல் என்பதை. எப்படி என்றால், இப்ப ஒரு ஒரு மரத்திலே எத்தனை பழங்கள் இருக்கின்றன என்பதை எண்ணிவிடலாம். ஒரே நேரத்தில் எத்தனை பழங்கள் இருக்கின்றன ஒரு மரத்தில் என்பதை எண்ணிவிடலாம். ஒரு ஒரு பருவத்தில் எத்தனை பழங்கள் என்பதை ஒவ்வொரு நாளும் அந்த பழங்களை பழமாக ஆனதற்கு பிறகு அதை மரத்தை உலுக்கி அல்லது பறித்து எண்ணிவிட்டு அந்த பருவம் முழுவதும் அதே மாதிரி தொடர்ந்து எண்ணிவிட முடியும். ஒரு மரத்தில் உள்ள பழங்களை எண்ணிவிட முடியும், அப்படி வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு பழத்தில் எத்தனை மரங்கள் இருக்கின்றன என்பதை யாராலும் எண்ண முடியாது. ஒரு பழத்தில் எத்தனை மரங்கள் இருக்கின்றன, அப்ப எத்தனை மரங்கள், அத்தனை மரங்களினுடைய பழங்கள் என்று பெரு பார்க்கிற போது அது மிகப்பெரிய அளவிலே வரும் என்பதனாலே பாவேந்தர் அவர்கள் இலங்கு நூல் என்பதை விதை நூல் என்று சொல்லுகிறார். இப்ப அந்த ஐக்கியூ என்று சொல்லுகிறார்கள் அல்லவா, அந்த நுண் நுண்ணறிவு திறன், அந்த திறன் மெய்த்திறன் சிலருக்கு மிக விரைவாக செயல்படுகிறது. எல்லோருக்குமே இயல்பாக உள்ளே அறிவு இருக்கிறது என்பதை நாம் அடுத்தடுத்த அதிகாரத்திலே கேள்வி வருகிற போது நாம் அதை பார்க்க போய், இது அறிவுடைமை அதிகாரம் வருகிற போது நாம் பார்க்க போகிறோம். நாம் அந்த அறிவை எப்படி வெளிப்படுத்துகிறோம் என்பதை பொறுத்துதான் அந்த ஐக்கு கணிக்கப்படுகிறது. அந்த அடிப்படையிலே இந்த இலங்கு நூல் என்கிற அடிப்படையானது மேலே எப்படி நாம் வளர்ச்சியை மேற்கொள்கிறோம் கல்வியில், ஆய்வு திறன், ஆராய்வு திறன். நான் முன்னமே நான் ஒரு செய்தியை கூறியிருக்கிறேன். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளுக்கும் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது பிஹெச்டி வந்திருக்க வேண்டும், அதை ஆய்வு செய்திருக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு குறளுக்கும் நூற்றுக்கணக்கான அல்லது அதற்கும் அதிகமான பக்கங்கள் வருகிற மாதிரி அந்த ஆய்வுகள், அதாவது வெற்றி சொற்கள் அன்று, வெற்றி சொற்களாக போடக்கூடாது, சரியான திறனாய்வின் மூலமாக செய்திருக்க வேண்டும். அல்லது ஒவ்வொரு தலைப்பில் ஒரு பிஹெச்டி, அதாவது நூத்தி முப்பத்தி மூணு தலைப்புக்கு நூத்தி முப்பத்தி மூணு பிஹெச்டி அது வந்திருக்க வேண்டும் என்பதை நான் ஏற்கனவே ஒரு முறை குறிப்பிட்டிருக்கிறேன். அதை போல இந்த இலங்கு நூல் என்கிற இந்த ஒரு சீரை வைத்துக்கொண்டு நாம் பார்க்கிற போது நன்றாக சிந்தனை செய்யுங்கள். ஒரு ஒரு மரத்தில் எத்தனை பழங்கள் இருக்கின்றன என்பதை நாம் எண்ணிவிட முடியும். ஆனால் ஒரு பழத்தில் எத்தனை மரங்கள், அதாவது எவ்வளவு விதைகள் உள்ளே இருக்கோ அந்த அத்தனை விதைகள், அத்தனை மரங்கள், அத்தனை மரங்களில் இருந்து விதவிதமான ஏராளமான பழங்கள், அந்த பழங்களில் இருந்து எவ்வளவு எவ்வளவு விதைகள் கிடைக்கும் என்பதை அப்படியே போகணும். அப்படி நுணுகி நுணுகி ஆய்வு செய்ய வேண்டும். இந்த குறளுக்குள்ளே அவ்வளவு இருக்கின்றன என்பதனாலேதான் அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி என்று அவை பெருமாட்டி கூறினார். அந்த அடிப்படையிலே இளங்கொடு மக்கள் அடையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர், கற்றவர்களோடு இவர்கள் இணைந்து கற்றால்தான் மேலே வர முடியும். அதற்கு நான் ஒரு ஒரு எடுத்துக்காட்டினை கூறுகின்றேன். ஒரு ஒரு காட்டு, அது வந்து நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது பாடல். இதுல நாலடியார்ல மிக அழகாக அதை சொல்லியிருக்கிறார். கல்லாரை ஆயினும் கற்றாரை சேர்ந்தொழிகின், கல்லாரை ஆயினும் கற்றாரை சேர்ந்தொழிகின் நல்லறிவு நாளும் தலைப்படுவர். நல்லறிவு நாளும், நல்ல எளிமையான சொற்களை போட்டுதான் எழுதியிருக்கிறார். நல்லா கவனிச்சுக்கங்க. கல்லாரை ஆயினும் கற்றாரை சேர்ந்து ஒழுகின் நல்லறிவு நாளும் தலைப்படுவர். அது பிள்ளைகள்கிட்ட சில தாய்மார்கள் சொல்லி அனுப்புவாங்க, நல்ல பையனா பார்த்து நட்பு வைத்துக்கொள், நல்லா ஃப்ரெண்டு பிடிச்சுக்கோ அப்படின்னு. கல்லாரே ஆயினும் கற்றாரை சேர்ந்து ஒழுகின் நல்லறிவு நாளும் தலைப்படுவர். சொல் சிறப்பின் ஒன்னிற பாதிரி பூ சேர்தலால் புத்தோடு தண்ணீருக்கு தான் பயந்தான். இது வேற எதுக்காவது நான் கூறினாலும் கூறியிருக்கலாம். எனக்கு வேறு ஒரு இடத்தில் பேசியதாக நினைவு, இங்கேயே சொன்னேனா என்று எனக்கு நினைவுக்கு வரவில்லை. இந்த பாதிரி பூ என்பது மனமுடையது. அது தண்ணீரில் பானை தண்ணீர் தண்ணி உள்ள அந்த பானையில் போடுகிற போது அந்த பானை அதனுடைய மணத்தை வாசத்தை பெற்றுக்கொள்ளும். பிறகு அதில் ஊற்றப்பட்ட தண்ணீருக்கு அது கொடுக்கும் என்பதனால இந்த இந்த தாய் என்ன சொல்வாள், பள்ளியிலே போய் சேர்ந்தவுடன் நீ நல்ல பையனா பார்த்து நட்பு வைத்துக்கொள் என்று கூறுவாள். அது தீய மாணவனோடு சேர்ந்தால் அவனுடைய குணமும் இவனுக்கு வந்துவிடும் என்பதாக அவள் எண்ணுவது நல்லதுதான். அதே போல ஒன்னிற பாதி சேர்தலால் புத்தோடு தண்ணீருக்கு தான் பயந்தான். அதே போல இந்த கல்லாதவன் கற்றவனோடு படித்தால், இது பள்ளி பள்ளியில் இந்த கூட்டு படிப்பு ஆசிரியர்கள் வைப்பார்கள். தான் ஓரளவுக்கு கற்பித்த பிறகு குழுவாக இணைந்து ஐந்து பேர் நான்கு பேர் அல்லது ஆறு பேர் என்று குழுவாக பிரித்து படிக்கிற போது கூடுதலாக அவர்கள் அறிவை பெற முடியும் என்பதை நம்முடைய தொன்னூலாகிய நன்னூலும் சொல்லுகிறது. அப்படி ஆசிரியரிடம் பெறாத சில விளக்கங்கள் கூட அந்த கூட்டு படிப்பிலே பெற்றுவிட முடியும். மிகச்சிறந்த கற்றவனோடு இவன் இணைந்து கல்வி அறிவை மேம்படுத்தி கொண்டால் அது வந்து வாழ்வில் இவனை உயர்த்தும் என்பதை இந்த குறள் மூலமாக திருவள்ளுவர் பெருமான் விளக்குகிறார் என்றாலும், இந்த பத்து குறள்களின் கல்லாமை என்கிற பத்து, இதான் கல்வி சொல்லிவிட்டாரே, எதற்கு கல்லாமை என்றால் கல்லாத ஒருவன் இந்த உலகத்தில் எவனும் இருக்கக்கூடாது என்பதுதான் திருவள்ளுவருடைய கொள்கை என்பதனாலேதான் கல்லாமையினுடைய இழிவை கல்லாதவரை உலக மக்கள் எப்படி பார்ப்பார்கள் என்பதையும் இந்த பத்து குறள்கள் மூலமாக திருவள்ளுவர் கூறுகிறார் என்பதை உண்மை உணர்க. கல்லாதான் எல்லாம் இருந்தும் இல்லாதான். கல்லாதான் ஒரு காற்புள்ளி போட்டிருப்பேன், எல்லாம் இருந்தும் இல்லாதான்.